CSK fans அனைவருக்கும் நம்ம தலை தண்டர் அப்டேட் வந்திருக்குங்க. ஒரு இடி அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆள் மனசில் என்ன நினச்சாங்களோ ஆள் மனசில் நினைக்கிறது நடக்கும்னு சொல்லுவாங்க, நடந்திருக்கு என்றே சொல்லலாங்க. தோனி வந்துட்டு தோல்விக்கு பிறகு, அதாவது டிசிக்கு எதிராக தோத்தாங்க இல்லையா, 2 பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலைன்னா பாருங்கள். இன்னும் யாருமே சப்போர்ட் பண்ணல. அதில் வந்துட்டு தோனி மனைவி தான், அதாவது என்னோட கணவர் குலசாமி மாதிரி விளையாண்டுருக்காரு, மேலும் தோல்வியே எனக்கு தெரியலை, நாங்கள் ஜெயிச்சமாக தான் இருக்குன்னு வேறு லெவலில் மறக்க வச்சிட்டாரு. தலைக்கு வந்துட்டு வயசாகலைன்னு அவங்க பேசியிருந்தாங்க. அதில் நான் மொட்டட்டின்னு சொல்லியிருப்பேங்க, என்னோட கணவர் குலசாமி மாதிரி விளையாண்டுருக்காருன்னு. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், அது சாட்சி தான் சொன்னது, ஓகேவா? மேலும் தோல்வி கொடுத்து 2 பாயிண்ட்டை போட்டிருக்காருங்க. டெஃபினட்டாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு க்ளோஸ்அப் இருக்கு இல்லையா, உனக்கு பிடிச்ச விஷயத்தை நீ விட்டுட்டு ஓட நினச்சேன்னா ஒன்று அந்த பிடிச்ச விஷயம் விடாதரான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம விண்டேஜ் தோனி, இனிமேல் விண்டேஜ் தோனினே சொல்லலாம், பிரிச்சுட்டாருங்க. 2007 அந்த தோனியை பார்த்த மாதிரி இருந்தது, தலை தண்டரை பார்த்த மாதிரி இருந்தது. அந்த தலை வந்துட்டு அவருக்கு கேப்டன்சி தான் பவர், அதை விட்டுட்டு அவர் ஓட ஓட நினச்சாருங்க. ஆனால் ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது, உன்னை நான் விடமாட்டேன், விடவும் மாட்டேன். அந்த மாதிரி தான் அந்த கேப்டன்சி அவரை பக்கத்தில் வந்து பிடிச்சிருச்சு என்றே சொல்லாங்க. ஏன்னா ஜடேஜா கையில் கொடுத்தாரு, அவர் லூஸாகவே ஆகிட்டார் ஜடேஜா. ஏன்னா கேப்டனுங்கிறது ஒரு ஆளுமேங்கிறது லேசான விஷயம் கிடையாதுங்க, பைத்தியமாகவே ஆகிட்டார். இல்லைடா உனக்கு சரி வராதுன்னு தோனி கேப்டன்சியை வாங்கிட்டாரா. இப்போ ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட கொடுத்தாரு. ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு பேட்டிங்கே வர மாட்டேது. அவர் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு பதட்டமாக இருக்குன்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. பேட் பண்ண முடியல, ஏதோ ஒரு குழப்படியாக இருக்குது, அதாவது ஒரு நிமிஷம் தலையே சுற்றிருச்சுன்னு சொல்லுவார் இல்லையா சூப்பர் ஸ்டாரு, அந்த மாதிரி வந்துட்டு இவருக்கு இருக்காமா, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலைன்னு பேசியிருக்காருங்க. மேலும் வந்துட்டு கோச் ஸ்டீவன் Fleming கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு கேப்டன் வேணான்னு சொல்லியிருக்காராமா. ஒரு மிகப்பெரிய மீட்டிங் நடந்திருக்கு நேற்று தோல்விக்கு பிறகு. அதாவது Fleming என்ன ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருன்னா, அடுத்த மேட்ச் நீ விளையாடு, அதில் பேட்டிங் சொதப்பும் பட்சத்தில் மீண்டும் தோனி கையிலேயே கேப்டன்சி கொடுக்கலாம். தோனியும் இதற்கு வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவர் விட்டுட்டு ஓடன்னு நினைக்கிறாரு. மருதமலையில் வந்துட்டு ஒரு காமெடி இருக்குல்லங்க, இவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்க அவன் நாலா பக்கம்ல சுற்றி வரா. அந்த மாதிரி இவர் விட்டாலும் அந்த கேப்டன்சி பார்த்தீங்கன்னா இவர் நாலா பக்கமும் சுற்றி என்னை எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கன்னு ஆட்டோமேட்டிக்காக வருது. பட் அவரும் வந்துட்டு அதை ஒபே பண்ணியிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.